எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. இன்றைக்கி உலக தாய்மொழி தினம், பிப்ரவரி இருபத்தொன்று உலக தாய்மொழி தினம், வேர்ல்டு மதர் லாங்குவேஜ் டே. மொழி நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மொழி தமிழ்நாட்டில் மிக தொன்மையான மொழி, இந்தியாவின் முதன் மொழி தமிழ். ரெண்டாயிரத்தி நாலு அக்டோபர் பன்னெண்டுக்கு செம்மொழி அந்தஸ்து பெற்ற தமிழ் மொழி. நீங்கள் மொழியை பற்றி பார்க்க போகிறோம். மலையாளமும் செம்மொழி பெற்றது, சமஸ்கிருதமும் செம்மொழி பெற்றது, கன்னடம் தெலுங்கு செம்மொழி பெற்றது. பாருங்கள், தமிழ் ரெண்டாயிரத்தி நாலு, சமஸ்கிருதம் ரெண்டாயிரத்தி ஐந்து, தெலுங்கு கன்னடம் ரெண்டாயிரத்தி எட்டு, ஒடிசா மொழி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மொழி அந்தஸ்து பெற்றது. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மும்மொழி கொள்கை தென்னிந்தியாவில் கர்நாடகாவில் இருக்குது, ஆந்திரா தெலுங்கானாவில் இருக்குது, கேரளா இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது. தமிழ் மொழி தான் தொன்மையான மொழி. அதேமாதிரி உலகத்தில் பழைய காலத்தில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பழமையான மொழி இருந்தது, எபிரேயம். இஸ்ரேலில் ஹிப்ரிவ் மொழி, அந்த மொழி வந்து மிக தொன்மை வாய்ந்த மொழி. அதில் அது பேச்சு வழக்கில் இல்லை, ஆனால் ஏழு எட்டு நாட்டில் இன்னும் பேசுகிறாங்க இன்னும் அந்த மொழியை. லத்தீன் பழமையான மொழி, கிரேக்க மொழி பழமையான மொழி, ரோமானியா மொழி பழமையான மொழி. மேண்டரின் சைனீஸ் உலகத்தால் உலகத்தில் அதிகமாக பேசப்படுற மொழி. ஏன்னா மேண்டரின் சைனீஸ் வந்து China, Korea, Japan, Thailand, Vietnam, Cambodia பேசுகிறாங்க. அதாவது தென்கிழக்கு ஆசியா தான் பேசுகிறாங்க. மேண்டரின் சைனீஸ் மொழி இந்தியாவில் பேசுகிற மாநிலம் பார்த்தீங்கன்னா அருணாச்சல் பிரதேஷ். அருணாச்சல் பிரதேஷ் அதாவது மியான்மர் நாடு, அதாவது பர்மா மொழி. பர்மா மொழி எங்கே பா பேசுகிறாங்க? இப்போ மணிப்பூர், நாகாலாந்தில் பேசுகிறாங்க. நேபாளி மொழி, நேபாளி மொழி வந்து சிக்கிமில் பேசுகிறாங்க. நேபாளி மொழி சிக்கிமில் பேசுகிறாங்க. அதாவது சிக்கிமில் வந்து அலுவலக மொழியாக இருக்குது நேபாள் மொழி. இப்போ பங்களாதேஷில் பெங்காலி மொழி பேசுகிறாங்க. பெங்காலி மொழி வந்து அதிகமாக பார்த்திங்கன்னா பங்களாதேஷ், இந்தியா, அதாவது இந்தியாவில் மிக ஏழாவது மிகப்பெரிய மொழின்னு பார்த்திங்கன்னா பெங்காலி மொழி. அதாவது மொழி ரொம்ப முக்கியங்க. மொழியால் தான் மனிதர்கள் தொடர்பு, அதாவது கம்யூனிகேஷன் உருவானதுக்கு காரணம் மொழி. யாராவது இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nineteen ninety five.